அப்படிலாம் செஞ்சுன்னு இருக்கும்போது நான் கண்டுக்கவே மாட்டேன். கடகடன்னு நான் எல்லா வேலையும் வந்து ஒரு ஆறு ஹவரில் பாப்பாவுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு நான் சாப்பிடவே மாட்டேன். செஞ்சு வச்சுட்டு எனக்கு டைம் ஆகிடும், இன்னொரு இடம் போய் சமைக்க போகணுமேன்னு. அப்புறம் திரும்பி வந்து இன்னொரு வாட்டி குளிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு அப்புறம் நான் போயிடுவேன் மேம். போயிட்டு நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் மேம் வரும்.
சரி,
அதுக்குள்ளே ரெண்டு வேளை வந்து பாப்பாவை பார்ப்பேன் மேம் நான். அப்
நீங்க சுத்தமா அவரை விட்டுட்டீங்க, அதுதான் அவர் வருத்தப்படுறாரு.
மேம் விட்டுட்டாங்கன்னா மேம் அவர் வந்து எனக்காக வந்து அவர் என்ன செஞ்சார்
ஆறு அவர் வீட்டில் ஏழு மாப்பிள்ளைங்க, ஆறு
நீங்க எங்க வீட்டுல இருந்தீங்க?
மேம்? நான் வந்து இவர் ஒரு ரூபா தரலன்னா நான் வந்து என் பொண்ணுக்காக நான் சம்பாரிச்சு தானே ஆகணும் மேம்.
மாப்பிள்ளைங்க இருக்கும்போது நான் ஏன் ஒருத்தர் மேலே மட்டும் சந்தேகப்படணும்
காலையில மூணு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரை நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அவருக்கு எப்போ மனைவி வீட்டுல இருக்கணும்னு அவருக்கு இருக்காதா?
மேம் நான் வீட்டுக்கு வந்தால் கூட அந்த செல்லு தான் பார்ப்பாரு, TV தான் பார்ப்பாரு. நம்ம பேசினா கூட பேச மாட்டுறாரு. நான் அவர் இஷ்டத்துக்கே வரேன். நான் நான் எவ்வளோ போராடி பண்ணி பார்த்தேன். இப்போ அவர் பேசவே மாட்டார். அப்படின்னா நான் என்ன போய் காலையா மேம் முழுவதும்
ஒரு குடும்பம்னா கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து போனோம்லம்மா.
நான் எவ்வளோ விட்டு கொடுத்தேன் மேம்? எவ்வளோ விட்டு கொடுக்குமா அவ்வளோ விட்டு கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே என்னால் விட்டு கொடுக்க முடியல மேம்.
மேடம்? இவங்களால நைட்டு ஷிஃப்ட்டு போயிட்டு பகலில் இருந்து பார்த்துட்டேன்.
இதுக்கு மேலே என் இஷ்டத்துக்கு தான் நான் இருக்க முடியும்.
இப்போ பகல் ஷிஃப்ட்டுக்கு டே ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு நைட்டில் இருந்து பார்க்குறேன், ஆள் வர்றதே இல்லையா, வீட்டுக்கு வர்றதே இல்லை மேடம்.
அவர் இஷ்டத்துக்கு போனேன்னா நான் அண்ணன் வந்து ஆண்டா வெட்டியை தான் தெரு பொறுக்கியே தான் நிற்கணும் நான்.
குடிப்பழக்கம் இருக்கா அவருக்கு?
அதெல்லாம் நிறையாவே இருக்குது.
இல்லை மேடம், பொய்.
பாட்டில் எட்டுன்னு வந்து வேணாலும் க செல்லில் அனுப்பி கொடுத்தேன் மேம் நான்.